வணக்கம். SRISTI JOTHIDAM சார்பாக வருகிற ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் ஜனவரி மாதம், அதாவது ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள் கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் ரிஷப ராசியினருக்கு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கக்கூடும் என்று பார்ப்போம். தாயார், வீடு, வாகனம், நிலம், தோப்பு, குத்தகை இது இவைகளிலும் இருந்தும் வியாபாரங்களில் இருந்தும் லாபங்கள் சித்திக்கும். மனைவி வழியில் மனைவி சம்பாத்தியம் தவிர மனைவி வழியில் முதலீடுகள் பணம் வரும். தன லாபங்கள் புதிய முதலீடுகளுக்கு வழிபிறக்கும். வியாபார கூட்டாளிகள் வியாபாரம் என்ற பெயரில் புதிய ஒப்பந்தங்கள், வியாபார விரிவாக்கம் ஆகியவற்றை மேற்கொள்வீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் உறுப்பினர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி இனி தை மாதம் முதல் நடைபெறும் நடைபெறும். அதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சி நிலவும். புதிய அணிகலன் சேர்க்கைகள் சுப நிகழ்ச்சிகளுக்காக வாங்கி குவிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனமும் சிறு உடல் க ஆரோக்கியமும் பேண வேண்டியிருக்கும். மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். உடன்பிறப்பு, இளையவர், வேற்றுமொழி ஜாதியினருடனே கருத்து வேற்றுமை தக ஏற்படாத வண்ணம் அவர்களுடைய கருத்துக்களை செவி சாய்த்து இணக்கமாக செல்வது உசிதமாக இருக்கும். ஜாமீன் துப்புரவாக யாருக்கும் கொடுக்கக்கூடாது, போடக்கூடாது. தடைபட்டிருந்த சுபகாரியங்கள் தை மாதத்தில் இருந்து இந்த ஆண்டில் இனி இனிதாக சுபகாரியங்கள் நடந்தேறி மகிழ்ச்சி பிறக்கும். சிலருக்கு குழந்தை பிறப்பு, புதிய வாரிசுகள், வாரிசுகளுக்கு திருமணம் என்று வேலைவாய்ப்பு, கல்வியில் உயர்கல்வி, பதவி உயர்வு என்றெல்லாம் கிட்டி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய செயல்கள் அடுத்தடுத்தாக தை மாதம் முதலே நிறைவே நிறைவேறக்கூடும். இதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சி நிலவும். பிரயாணங்கள் அநேகமாக அதிக அளவில் பிரயாணங்கள் லாபகரமாகவும் மகிழ்ச்சி பொழுதுபோக்குகள் நிறைந்ததாகவும் இருக்கக்கூடும். மேலும் ஐயப்ப தரிசனத்திற்கு மாலை போட்டிருப்பவர்கள் நல்ல தரிசனம் கிட்டி மன நிறைவு தரும் வண்ணம் பிரார்த்தனைகள் செய்து மகிழக்கூடும். தந்தை, மூத்தோர், வெளிநாடு வாழ் வாழ் உறவினர்கள் மூலியமாக சகாயங்களும் பண உதவிகளும் அவர்களுடைய ஆலோசனை வியாபார நிமித்தமாகவும் அநேக வழிகளிலும் ஆலோசனைகள் பெறக்கூடும். அதனால் புதிய லாப நோக்கங்கள் தென்படும். வியாபார முதல முதலீடுகளுக்கு தக்க தருணமாக இருக்கக்கூடும். அதனால் வியாபார விரிவாக்கமும் பணியிடங்களில் சிறந்த பணி செய்தமைக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு என சிலருக்கு கிட்டி மகிழ்வீர்கள். அரசு சார்ந்த வகையில் அநேக வேலைகள் திறம்பட செய்து முடிப்பீர்கள். அரசியல்வாதிகள் சகாயம் கிட்டும். வேலைகள் சுமூகமாக நடத்தி சாதனை பெறுவீர்கள். அரசியல் போட்டிகளில் இதுநாள் வரையில் இருந்த போட்டிகள் நல்ல முன்னேற்றமும் இவ்வளவு நாள் அரசியலில் உழைத்தமைக்கு நல்ல பலன்கள் கிடைக்க தோன்றும். அதனால் நற்பெயர் உங்கள் சமூகத்தில் சுற்றுவட்டத்தில் ஏற்படக்கூடும். குழந்தைகளுக்கு குழந்தைகளினால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கும் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடும். இதனால் குல குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குலதெய்வ வழிபாடு சிறப்பு தரும். குலதெய்வ வழிபாட்டினால் தடைப்பட்டிருந்த காரியங்கள் விலகி இனி நிம்மதி பிறக்கும் வண்ணமும் மகிழ்ச்சி பிறக்கும் வண்ணமும் செயல்கள் அடுத்தடுத்ததாக நிகழ்ந்து குடும்ப உறுப்பினர்களே மகிழ்ச்சி நிலவும். தடைகள் விலகக்கூடும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு கிரகதோஷ தடைகளை நீக்கி வெற்றி காண்பீர்கள். சுபம் சுலவாக சுலபமாக மன நிம்மதியுடன் வெற்றிகரமாக நடத்தேறி காட்டுவீர்கள். மீண்டும் சிருஷ்டி ஜோதிடத்தின் சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் நன்றி.